ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. வீடியோ போட ஏன் இவ்வளோ நேரம்னா, இது என்ன வீடியோனா, எனக்கு காற்றுல கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். இது என்னன்னு தெரியல அப்படின்னு. நைட்டு ஃபுல்லாக வலி ஓவராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரீல்ஸ்லாம் நான் போட்டிருப்பேன். அப்புறம் நைட்லாம் தாங்கவே முடியல. தாங்க முடியாமல் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பரண்டு பரண்டு படுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, பார்த்துட்டு வந்து ப்ளட் டெஸ்ட்டுக்கெலாம் எழுதி கொடுத்தாங்க. ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கேனுக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கேனுக்கு வந்து போனால் இந்த ஸ்கேன்லாம் அங்கே எடுக்க மாட்டாங்களாமா, அதனால் வேறு பக்கம் ஜிஹெச்சுக்குள்ளே அங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போகிறதுக்கு நமக்கு இப்போ நம்ம அலைஞ்சிட்டே இருக்க முடியாதுல்ல, நம்ம பாப்பா வச்சுருக்கோம், அதுவும் தெரியாத ஊர் அப்படிங்கும்போது அலைஞ்சிட்ருக்க முடியாதுல்ல. சரி நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோம். வரும்போது எனக்கு வீடு பார்த்து கொடுத்தாங்கல்ல, உங்களில் ஒருத்தங்க தான் எனக்கு வீடு பார்த்து கொடுத்தாங்க. அவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நீர் கட்டியாக இருக்கும், அதுக்கு வந்து மாத்திரை வாங்கி போடுங்க, களிம்பு கணக்காக தருவாங்க, அது வாங்கி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது களிம்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து மாத்திரை வந்து காலையில் நைட்டும் தானே போடுவாங்க, அதனால மாத்திரை போடல, களிம்பு மட்டும் போட்டிருக்கேன். ஜிஹெச்லேயுமே மாத்திரை தந்தாங்க, காலையிலே போட்டேன். இருந்தாலும் வலி கேட்கல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்னுமே வலிக்க தான் செய்யுது. இந்த பாருங்கள், ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்மளன்னா பார்த்தீங்களா சரண்யா, இன்றைக்குள்ள டேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. நம்மளன்னா பார்த்துக்கோங்க. ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஓபி சீட்டு பாருங்க, ஓபி சீட்டு, அப்புறம் பின்னாடி ப்ளட் டெஸ்ட்டு எல்லாமே இதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று போனால் ஒன்று, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நான் ரொம்ப கஷ்டம். ஏழரை சனினா எப்படி ஆட்டுது பாருங்க. ஒரு ம மனுஷங்களை எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்துதுன்னு பார்த்தா என் லைஃப் ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து போட்டுட்ருக்கேன், நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. என்னடா இந்த பொண்ணு அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், என்னால் சுத்தமாக முடியலை. இந்த ஏழரை சனியை தாங்கிக்கவே முடியல. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க கோயிலுக்கு போங்கன்னு. நானும் ஒரு தடவை இங்கே வந்து போயிருக்கேன். ஆனால் போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன என்ன
இருக்க மாட்டேன்.
ஆ
தெரியுமா?
அதான் என்னது அடப்பா?
ம்.
அடப்பு இருக்குதாம்மா. அடப்பு இருக்கிறதுனால போகக்கூடாதாம்மா. நீ எத்தனை மாதம் வரும்? புரட்டாசி மாதமா? எவ்வளோ நாள் போகக்கூடாது?
ஆறு மாதத்துக்கு ஒரு மாதம் இருக்குது.
இன்னும் ஒரு மாதம் இருக்காம்மா. நான் நான் தெரியாமல் நான் கோயிலுக்கு போய் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கள்ல, அதுவும் போட்டிருப்பேன். இங்கே வந்து விளக்கு கொளுத்துனது அடுத்த செகண்டே என் செல்லு இப்படி போனது எல்லாமே ரொம்ப தப்பாக தான் எனக்கு தெரியுது. சரி, ஏதோ தெரியாமல் நான் தப்பு பண்ணியிருந்தேன், அந்த ஆண்டவன் என்னை மன்னிக்கணும். நான் அதெல்லாம் பெரிய விஷயமா நினைக்கல. சரி, நான் அவங்கள விட்டுட்டு தான் நான் வந்துட்டேன்ல. ஆ ஆ பாரு மாமா, இல்லை பாரு, நான் என் வீட்டுக்காரரை விட்டுட்டு நான் வந்துட்டேன். அதனால அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பம் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து கோயிலுக்கு போனது. ஆனால் அது தப்போ அப்படின்னு நான் இப்போ நினைக்கிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டோம் படுறோம், இருந்தாலும் ஆண்டவன் என்னை கை விடலை அப்படிங்கிறதுக்கு என்ன நான் என் புருஷன் என் கூட வந்துட்டார். அவர் தான் என்னைய பார்த்துட்ருக்காரு. அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா யாருமே இல்லைன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பேன் நீங்களே நினச்சி பாருங்கள். நீங்கள்லாம் இருக்கீங்க, என்ன மிஞ்சி போனால் பண்ண முடியும்? எனக்கு கவலைப்படாதம்மான்னு மெசேஜ் கமெண்ட்டில் பண்ணுவீங்க, அவ்வளோதான். கூட வந்து யாரால இருக்க முடியும்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான். கட்டின புருஷன் தான் கூடவே இருக்க முடியும். இருந்தாலும் சுத்தமாக நான் அன்றைக்கி ஃபுல்லாக அழுதுகிட்டு தான் இருந்தேன். எப்பவும் எனக்கு அழுகை தான் வருது. அழாத அழாத அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இங்கே இங்கே என்ன சொல்ல, எனக்கு ஒன்றும் சொல்ல மனசு இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னுமே எனக்கு வலி தாங்க முடியல. ஒத்தையில இருந்திருந்தா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் தெரியுமா பிள்ளைய பார்க்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது சொல்ல தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.